ஒரு கணவனும் மனைவியும் மாலை பொழுதில் நடைப்பயிற்சியை முடித்துக் கொண்டு வீட்டுக்கு திரும்பினர். சற்று நேரத்திலேயே இருட்டியதால் இருவரும் வேகமாக நடக்கத் தொடங்கினர். திடீரென சடசடவென மழையும் சாரலுமாக வீசத் தொடங்கியது. வேகமாக நடந்து கொண்டிருந்தவர்கள் பிறகு ஓடத் தொடங்கினர். வழியில் பழுதடைந்த ஒரு கயிற்றுப் பாலம் மழைநீரில் அடித்துக் கொண்டு செல்லும் நிலையில் இருப்பதைக் கண்ட கணவன் முதல் ஆளாக வேகமாக ஓடி பாலத்தை கடந்து விடுகிறான். கயிற்று பாலத்தை கணவன் கடந்து முடிக்கும் போதுதான் மனைவி பாலத்தின் நடுவே நின்று கொண்டு மழைச்சாரலோடு கும்மிருட்டும் சேர்ந்து விட்டதால் மனைவி மிதமிருக்கும் பாலத்தை கடக்க முடியாமல் பயந்து கொண்டாள். மின்னலும் இடியும் சேர்ந்து கொள்ள பாலத்தின் மறுபக்கத்தில் இருக்கும் கணவனை துணைக்கு அழைத்தாள். இருட்டில் எதுவும் தெரியவில்லை. மின்னல் மின்னிய போது கணவன் பாலத்தின் எதிர்முனையில் நிற்பதை அறிந்தாள். தன்னால் முடிந்தவரை சத்தமிட்டு கணவனை உதவிக்கு அழைத்தாள். கணவன் திரும்பி பார்க்கவுமில்லை, எந்த பதிலும் கொடுக்கவுமில்லை. என்னிந்த மனுஷன் மனைவி ஆபத்தில் இருக்கும்போது சுயநலத்துடன் கண்டு கொள்ளாமல் என அவளுக்குள் ஆத்திரமும் அழுகையுமாய் வந்தது. மிகவும் பயந்து கொண்டே கண்களை மூடிக்கொண்டு மெல்ல மெல்ல பாலத்தை கடந்தாள். பாலத்தை கடக்கும்போது இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில் கூட உதவி செய்யாத கணவனை நினைத்து வருந்தினாள். ஒரு வழியாக பாலத்தை கடந்து விடுகிறாள். கணவனை கோபத்தோடு பார்க்கிறாள். அங்கு கணவன் மழையில் ஒரு பக்கம் உடைந்து தொங்கிக் கொண்டிருந்த கயிற்று பாலத்தை தனது வாயிலும் கையிலும் தாங்கி பிடித்துக் கொண்டிருந்தான். மனைவியைக் கண்டு அவள் பாலத்தை கடந்தவுடன் கயிற்றை விட்டு விடுகிறான். வாழ்க்கையின் எல்லா நேரங்களிலும் நான் உனக்கு பக்கத்துணையாக இருக்க இயலாது, சில பிரச்சனைகளை நீயேதான் சமாளித்து கடக்க வேண்டும் என்கிறான். நீங்கள் இருக்கும்போது எனக்கென்ன கவலை என்றவள் கட்டியணைத்து கண்ணீருடன் கணவனை முத்தமிடுகிறாள். சில சமயம் நிறைய பெண்கள் கண்ணிற்கு தன் கணவன் தங்கள் குடும்பத்தை கண்டு கொள்ளாத போலத்தான் தெரியும். இதனால் நிறைய குடும்பங்களில் பிரச்சனைகள் உருவாகிறது. அதற்கு காரணம் புரிதலில்லாதவையே. உண்மையிலேயே தன் மனைவி மற்றும் குடும்பத்தை நேசிக்கும் ஆண்மகன் தன் மகிழ்ச்சியை தொலைத்து பிறருக்காக வாழ ஆரம்பித்து விடுகிறான் என்பதேதான் உண்மை. அவன் ஒவ்வொரு பொழுதிலும் தன் குடும்பத்தை தாங்கி பிடித்துக் கொண்டுதான் இருக்கிறான். தூரத்தில் பார்ப்பவர்களுக்கு இவனென்ன பெரிதாக செய்துவிடப் போகிறான், சுயநலமுடையவன் என்றுதான் தோன்றும். அருகில் சென்று பார்க்கும்போதுதான் அவன் நிலை என்ன என்பது தெரிய வரும். வாழ்க்கை ஒரு விசித்திரமான விந்தை நண்பர்களே. தூரத்தில் இருப்பதுதான் நமக்கு முதலில் தெளிவாக தெரிகிறது. இங்கே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் காத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த பிரச்சனை அவனவனுக்கு வரும்போது மட்டும்தான் அதன் பொருள் என்னவென்பது புரிகிறது. உண்மையான அன்போடும் நிலையான நம்பிக்கையோடும் கிடைத்த இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.